Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையான கார சட்னி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாய் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். பூண்டுடைய அந்த ஈரனுடைய சடசடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுங்க. அப்போ தான் poondu chutney நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அதே கடாயில் மீதம் இருக்க எண்ணெயில் மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். சட்னி அப்போ தாங்க நல்லா சுவையாக இருக்கும். தக்காளியை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதையும் ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பூண்டு மிளகாய் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம ஆற வச்ச தக்காளியும் சேர்த்து கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியில் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை நம்ம தாளிப்பு தாளிச்சிக்கலாங்க. ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தனால ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. சட்னி நல்லா சுவையாக இருக்குங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயிலே நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் சட்னியை கொதிக்க விடலாங்க. இப்போ பாருங்கள், சட்னி நல்லா கொச்சிருச்சுங்க. இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ நம்ம சுட சுட இட்லியோட தோசையோட பரிமாறுங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறையில் நீங்கள் poondu thakkali chutney ஒரு முறை செய்து பாருங்கள். இனி இட்லி தோசைக்கு இந்த சட்னி செய்ய சொல்லி தாங்க கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த poondu thakkali chutney யை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆளுன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.